Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா, அதாவது சாமி வச்சுருக்க இடத்துல வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிற பாருங்கள். இப்போ தேங்காய் நார் எல்லார் வீட்லேயுமே இருக்குது. தேங்காய் நார் எடுத்துக்கோங்க. அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு ரெண்டு சைடும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து ஒரு நூல் போட்டு கட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இது கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஒன்றா கையில் சுத்தம் பண்ணுவோம், இல்லை துணி வச்சு க்ளீன் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இப்படி ஒரு டிப்ஸ் வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறேன்னு.
போலான்னு தான் சொன்னாரு. நமக்கும் தான் காது கேட்டுச்சு.
இது வந்து கோயில்லையுமே வந்து இதை ஃபாலோ பண்ணுவாங்கங்க, யூஸ் பண்ணுவாங்க. நான் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு பண்ணி பார்த்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு.